வணக்கம், குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாரு ஒரு நாள் முன்னாடி. அந்த வீடியோ பேஸ் பண்ணி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்தது. அதே மாதிரி அதில் கமெண்ட்ஸில் வந்த நண்பர்கள் எல்லாருமே எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஜென்யூனாக வார்த்தைகளை யூஸ் பண்ணி நல்லா போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு தலைவர் சொல்றத அதை தொண்டர்களும் ரசிகர்களும் ஃபாலோ பண்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது இந்த கட்சியில நடக்குதுன்னும் போது நிஜமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்து அதுல ரெண்டு நண்பர்கள் அவங்க வந்து ஒரு லிங்க் கொடுத்துருந்தாங்க. அதை பத்தி நான் இன்னொரு வீடியோல நான் டீட்டெயிலாக பேசுறேன். இன்னைக்கு நான் பேச வந்த வீடியோவே வேற ஒன்று. நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல அந்த பர்சனை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவரோட ஃபீலிங்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு தான் அந்த வீடியோவே பண்ண மாதிரி இவர் வந்து ஷேர் பண்றாரு. அதாவது பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரி இவர் பேசுறாரு. ஸோ எனக்கு அதை பார்க்க பார்க்க சிரிப்பு அதிகமாயிட்டே இருந்தது. சத்தியமா இது விடவே கூடாது, இந்த வீடியோ கண்டிப்பா நம்ம வந்து போட்டே ஆகணும், இதுக்கான ரிப்ளை கொடுத்தே ஆகணும்னு எனக்கு இருந்துச்சு. ஒரு யூடியூபர் என்ன கமெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். விஜய் சார் வந்து நம்ம ரசிகர்கள் எல்லாரும் சோசியல் மீடியால யாரெல்லாம் இருக்கீங்களோ, தொண்டர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வந்து என்னென்ன சொல்றாரு பாருங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே ஆரம்பிப்போம். அவர் வந்து இதை ட்ரால் பண்றதுக்கோ ஃபன் பண்றதுக்கோ இதை மீடியால பேசலையாமா. அவர் மேல ரொம்ப அதீத அன்போடு தான் இந்த வீடியோ ஷேர் பண்றாராமா. இங்க நான் முக்கியமா ஒரு பாயிண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணணும். நீங்க அன்போடு பேசுங்க, இல்ல அன்பு இல்லாம பேசுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல சமத்தியா வாங்கி கட்டிக்கிட்டாரு. அதாவது அவங்க ரசிகர்களா இருப்பாங்க, ரொம்ப தீவிர வெறியர்கள், ரசிகர்கள்ன்ற தீவிர வெறியர்களா இருந்திருக்கணும் விஜய் அவர்களுக்கு. அவங்க வந்து வச்சு செஞ்சுட்டாங்க போல இருக்கு. அதுவே தப்பு இருந்தா விஜய் சார் சொல்றாரு, நான் அதை வந்து நியாயப்படுத்த விரும்பல. அதுல வாங்கின அடியில ரொம்ப ரொம்ப அன்போட இவர் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்றாராமா. இப்படி ஆரம்பிச்சார். டிவிகே நண்பர்களுக்கு வந்து அவர் என்ன கன்வே பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா, இந்த வீடியோ வந்து பாசிட்டிவா போய் சேரணும். ஓகே, அதாவது அவர் வீடியோ பண்ணும்போது அவர் எந்த மூட்ல இருக்காரு, எப்படி இருக்காருன்னு மக்களுக்கு தெரியக்கூடாதான். ஆனா பாசிட்டிவா இந்த வீடியோ போய் சேரணும்னு விஜய் சார் நினைச்சாராம். ஒண்ணு, இங்க கூட்டணி மாறிட்டதால ஆஹ் முதலமைச்சர் கிடைக்காது, துணை முதலமைச்சரும் கிடைக்காது, ஓட் பேங்கிங் என்னன்னு சொல்லலையா, அதனால சோசியல் மீடியால வந்து வச்சு மீம்ஸ் போட்டு செஞ்சிடறாங்களாம். அதுக்காக வந்து தொண்டர்களா மாறாம வெறும் ரசிகர்களா மட்டும் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து சில பேருக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்தது பிடிக்கல, அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே இந்த சோசியல் மீடியாக்குள்ள அவருக்கு சப்போர்ட்டிவா வர வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவாம். இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் தமிழக அரசியல்ல வந்து இவரை கொஞ்சம் நீங்க கொஞ்சம் ஓரம் உட்காருங்கப்பா, அமைதியா இரு தம்பி அப்படின்னு உட்கார வச்சுட்டாங்களாமா. விஜய் சார் ஃபேஸ்ல எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது அந்த சோகம் அப்படின்னு இவர் ஷேர் பண்றாரு. அடங்க அப்பா, நீ என்ன ஞானியாப்பா, அந்த சித்தர்கள் மாதிரி கண்டுபிடிக்கிறியே அப்படின்ற மாதிரி இருந்தது. விஜய் சார் பக்கத்துல உட்கார வச்சுதான் அந்த தம்பியை வீடியோ எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதாவது மாநாடுல இருந்த அந்த ஜோஷ், அந்த உற்சாகம் இங்க கிடையாது. அவர் வீடியோ வெளியிட்ட அன்னைக்கு ஒரு இடத்துல பொதுக்குழு நடந்திருக்கு தமிழக வெற்றி கழகத்தோடது. அதுக்கு அவரால் பங்கேற்க முடியல. அதுக்கான மெசேஜா கூட இது இருந்திருக்கலாம். ஓகே, என்னடா நம்ம நேர்ல போக முடியல, அட்லீஸ்ட் இதுலயாவது மக்களோட கனெக்ட் ஆகும், நம்ம தொண்டர்கள்கிட்ட கனெக்ட் ஆகும் அப்படின்னு பண்ணிருக்கலாம். இன்னொரு காமெடி என்னன்னா, ரொம்ப ப்ரெஷர்ல ஸ்ட்ரெஸ்ல இந்த வீடியோ பண்றாராமா. அது அவர் முகத்துல தெள்ள தெளிவா தெரியுதாமா. என்ன ஒரு ஞானக்கண். அது வந்து மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப கான்சியஸா இந்த வீடியோ எடுத்தாராமா. இது மக்களுக்கு எங்க இவர் வருத்தத்துல இருக்காரோ ப்ரெஷர்ல இருக்காரோன்னு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அந்த வீடியோ எடுத்திருக்காரு. இந்த தம்பி வந்து இது வரைக்கும் விஜய் சாரோட வீடியோஸ் பார்த்ததே இல்லை போல இருக்கு. சரி, அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். விஜய் சாரோட மைண்ட் வாய்ஸ் இங்க தெரியுதாமா இந்த வீடியோல? எப்படி தெரியுது அப்படின்னா, நீங்க யாரும் தப்பிச்சிட முடியாது. யாரெல்லாம் ரசிகர்களா இருந்து இன்னும் தொண்டர்களா மாறாம இருக்காங்க இல்லையா, நிறைய பேர் தொண்டர்களா மாறிட்டாங்க. ஆனா இவரு அரசியல்ல வர்றது பிடிக்காம தொண்டர்களா மாறாம வருத்தத்தோட இருக்கிற ரசிகர்களுக்கு நீங்க யாரும் என்கிட்ட இருந்து தப்பிச்சிட முடியாது, நீங்க எல்லாரும் வந்து சோசியல் மீடியால வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும், நீங்க எனக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸா மாறணும் அப்படின்னுட்டு இவர் கன்வே பண்றாரு. இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, ஓகே தானே, பிடிச்சிருக்கு தானே அப்படின்னு அவர் சொன்ன ஒரு ரெண்டு டைலாக எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா, இன்னும் டவுட்டா இருக்காங்க இல்லையா ஆண்கள் பெண்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த ரசிகர்கள் கூட்டத்துல, அவங்கள எல்லாத்தையும் இந்த வார்த்தையை சொல்லி குழந்தைங்க கிட்ட பேசுற மாதிரி பேசி அவரை வந்து தொண்டர்களா மாத்த ட்ரை பண்றாராமா. அவங்களும் தொண்டர்களா சரி பூனா போகுது கேட்கிறாரு மாறிடலாம் அப்படின்னு மாறிடுவாங்களாமா. இல்லை எனக்கு புரியல, தொண்டர்களா மாறணும்னு நினைக்கிறதும் நினைக்காததும் மக்கள் கையில தான் இருக்கு, நீங்க எப்படி அதை டிசைட் பண்ணுவீங்க? அதே மாதிரி விஜய் சார் ஓகே தானே பிடிச்சிருக்கு தானேன்னு சொன்னதை எல்லாம் மாறிடுவாங்கன்னு நினைக்கிற உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றது தான் எனக்கு புரியல தம்பி. ஏன் சொல்றேன் அப்படின்னா, மக்கள் என்ன அவ்வளோ முட்டாளா? ஆ, ஒரு ரெண்டு வார்த்தை ஒருத்தவங்க வந்து சொன்னதுமே ஓகே மாறிடலாம்னு நினைப்பாங்களா? அப்போ அவங்க யோசிக்கிறவங்க யாருமே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இதுல இருந்து தெரியுது அவர் எந்த அளவுக்கு படிச்சிருக்காரு, எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்காரு அரசியலை பத்தின்ட்டு. அடுத்தது இவர், ஏன்னா ஆல்ரெடி வந்து இவரோட மூவிஸ் வரும்போது ட்ரால் பண்ணிடுறாங்களாம் ஏகப்பட்ட பேரு, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காராம் இவரு. அதே மாதிரி அரசியல்ல வர்றதால ஏகப்பட்ட மீம்ஸ் இப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சான், ட்ரால்ஸ் ஆரம்பிச்சிருச்சான். அதெல்லாம் அவர் காதுக்கு போயிருக்குமா, என்னடா இந்த மாதிரி பசங்க வந்து இறங்கி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க, இதுல இருந்து தப்பிக்கிறது எப்படி? அதனால விஜய் சார் வந்து கன்வே பண்றாராமா, கொஞ்சம் டிக்னிஃபைடா இருங்க, கண்ட்ரோலா இருங்க, ஆஹ் இந்த மாதிரி இறங்கி நம்மளை செஞ்சிடுறாங்க அப்படின்றதுக்காக இந்த வார்த்தையை சொல்றாராமா. என்னடா தம்பி இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கு, இப்படி பேசிதான் சப்ஸ்கிரைபர்ஸ் சேர்த்திருக்கியா நீ? அப்போ உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு புரிதலோட தான் இருக்காங்களா? தலைவரோட பேசிக் தகுதி என்னன்னு இவர் சொல்றாரு. ஏன்னா இவர் பல தலைவர் போட்டிகள்ல போட்டியிட்டு வெளியே வந்ததால தலைவரோட பேசிக் தகுதி என்ன அப்படின்னா, எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்ல இருந்தாலும் ஹோப் விட்டுறக்கூடாதாமா அப்படின்றதுக்காகத்தான் அவர் வந்து இப்படி கை கட்டிக்கிட்டு பேசுறாராமா. அவர் சொல்றாரு, இப்போ உங்க தலைவர் உங்க அண்ணன் சப்போர்ட் இல்லாம இருக்காரு, ஆஹ் எந்த ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கல, மக்களோட தான் கூட்டணி வச்சிருக்காரு. அவர் சொல்றாரு, மக்கள் எல்லாம் நம்பிடாதீங்க, அவங்க எல்லாம் ஓட் போடுவாங்க நம்புறீங்க, மக்களை நம்பிடாதீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ மக்களுக்கு எதுவும் தெரியாது, அவங்க என்ன பண்றாங்களோ அதே முட்டாள்தனத்தை திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா? எந்த அளவுக்கு யோசிச்சு இந்த வார்த்தையை சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல. இதுல வந்து மக்கள் வந்து அவங்க பவரை காட்டணுமா, அண்ணனுக்கு ஹோப் கொடுக்கணுமா, இது தொண்டர்கள் வந்து இறங்கி வேலை செஞ்சாதான் இது நடக்குமா? எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, மக்களை எப்படி நீங்க ஜட்ஜ் பண்றீங்க? நீங்க எத்தனை வாட்டி மக்களோட கனெக்ட் ஆயிருக்கீங்க? வெறும் கமெண்ட் செக்ஷன்ல தவிர. கூட்டணி வச்சாதான் சிஎம் ஆக முடியும், இல்லைன்னா அவர் வந்து முதல்வராக முடியாது அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? கூட்டணி இல்லாம மெஜாரிட்டியில யாருமே பண்ண முடியாதா? நான் தமிழக வெற்றி கழகம்னு பேசுறேங்க, டிஎம்கேவா இருக்கட்டும், ஏடிஎம்கேவா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியாதா என்ன? நிறைய பேர் இப்ப கூட்டணிக்கு எப்ப யாரா கூப்பிடுவாங்கன்ற நிலைமையில கூட உட்கார்ந்துருக்கிற கட்சிகள் இருக்கிறதானே செய்யறாங்க. முதல்ல ஒரு வீடியோ பண்றதுக்கு முன்னாடி அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ இதாதான் இருக்கும்னு நினைச்சு பேசாதீங்க. எனக்கு இது தப்பா இருக்கு அப்படின்னு சொன்னா ஓகே, அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு இது தப்பா தெரியுதுங்க, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இது தப்பா தெரியுது அப்படின்னு கன்வே பண்ணலாம், தைரியமா பண்ணலாம். ஏன்னா அதான் சோசியல் மீடியாவோட பவர். ஆனா அவருக்கு மேல எனக்கு ரொம்ப அன்பு இருக்கு, இப்படியெல்லாம் சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார், ஸ்ட்ரெஸ்ல இருக்கார், டென்ஷன்ல இருக்கார் அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வந்து அவர் நினைக்கிறதா சொல்லாதீங்க. அவர் நினைக்கிறதா இருந்தா அவர் என்ன வந்து நினைக்கிறாருன்னு அவரே வாயை திறந்து சொல்லிடுவார். மக்களை வந்து எவ்வளவு கோமாளிகள் மாதிரி யோசிச்சு வச்சிருக்காங்கல்ல நிறைய பேரு. மக்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, ஒரு அனலைஸ் பண்ணுங்க ஒருத்தரை பார்த்து, நான் இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறேன், இல்லை நான் இதுக்கு பண்றது இல்லை, ஓப்பனா சொல்லுங்க, தப்பே கிடையாது. இது நம்மளுடைய உரிமை. நம்ம யாருக்கு ஓட் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு யாரும் சொல்ல போறது கிடையாது. இது நம்மளுடைய விருப்பம். ஏன்னா நீங்க வந்து இங்க வந்து மேனிப்புலேட் பண்றதுக்கோ ஒருத்தவங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணியோ நீங்க சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு இப்ப யாருமே கிடையாது. ஆஹ் முக்கியமா ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். இவர் சொல்றாரு, இவர் வந்து சோசியல் மீடியால விர்ச்சுவல் வாரியர்ஸா இருங்கன்னு சொல்றாரு. சோசியல் மீடியால யார் இருக்காங்க? வெறும் இளைஞர்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஆடாங்க அப்பா, இதுல இருந்தே தெரியுது நீங்க எவ்வளவு தெளிவான யூடியூபர்னு. சோசியல் மீடியா இப்போ குழந்தை கையில இருந்து மூணு வயசு ரெண்டு வயசு குழந்தை கையில இருந்து எழுபது எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்க அவங்க கையில வச்சுட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் கையில மட்டுமா இருக்கு? சின்ன குழந்தை உட்பட சின்ன குழந்தை உட்பட எல்லாருமே சஜஷன் சொல்றாங்கப்பா. எங்க வீட்டுல ஆறு வயசு ஒரு பையன் இருக்கான். அந்த பிள்ளை சொல்றாரு, விஜய் அங்கிளுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்றாரு. அவருக்கு என்ன தெரியும்? ஆனா நீங்க வந்து இங்க திணிக்காதீங்க. நம்ம அடுத்தடுத்து இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. Thank you.